அன்பர்களே, இன்று புரட்டாசி முதல் சனிக்கிழமை. அரியலூர் கல்லங்குறிச்சி ஸ்ரீ கலியுக வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு செல்வோமா? இந்த கோவில் அரியலூர் அருகில் உள்ள கல்லங்குறிச்சியில் அமைந்துள்ளது. இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் கோபாலர் என்பவரின் மகன் மங்கான் மாடுகள் நிறைந்த மந்தையை நிர்வகித்தார். அதில் கருவுற்றிருந்த ஒரு பசுமாடு காணாமல் போனது. மூன்று நாட்கள் தேடியும் கிடைக்கவில்லை. மூன்றாம் நாள் இரவு மங்கானுடைய கனவில் பெருமாள் தோன்றி, காணாமல் போன பசு கன்றோடு மேற்புறம் உள்ள காட்டிலே ரெண்டு கல் தொலைவில் ஆலமரத்திற்கும் மாவிலங்கை மரத்திற்கும் இடையே சங்கு இலைப்புதர் அருகே உள்ளது. காலையிலே அங்கே கன்றோடு பசுவை காண்பாய் என கூறி மறைந்தார். அவ்வாறே மங்கான் சென்றபோது கன்றுடன் பசு ஓடி வந்து அவனோடு நின்றது. அங்கு சாய்ந்து கிடந்த ஒரு கம்பத்தையும் கண்டார். பசு அதன் மீது பால் சொரிந்தது. அதனை தொட்டு மங்கான் வணங்கினான். இது நடந்த ஏழாம் நாள் இரவில் பெருமாள் மங்கான் கனவிலே தோன்றி, நீ வாழும் சீதளவாடியில் உன் முன்னோர்கள் கோவில் கட்ட எண்ணி கல் கம்பம் ஒன்றை கொண்டு வரும்போது வண்டியின் அச்சு முறிந்து போனதால் கம்பமாய் என்னை அங்கேயே விட்டுவிட்டு வந்து விட்டார்கள். அதே கம்பம்தான் நீ காண்பது. அந்த கம்பத்தை நட்டு வழிபடு. உன்னையும் உன் வழித்தோன்றல்களையும் மக்களையும் காக்கிறேன் என கூறி மறைந்தார். அந்த கம்பத்தை மூலவராக கொண்டு எழுந்த கோவில்தான் கல்லங்குறிச்சி கலியுக வரதராஜ பெருமாள் கோவில். பனிரெண்டு அடி உயரமுடைய கம்பத்தை ஆஞ்சநேயர் தாங்கிக் கொண்டிருப்பது போல உள்ளது. இந்த கம்பமே மூலவர். கோவில் கட்டிடையின் சிலைகள் உள்ளன. தலவிருட்சம் மகாலிங்க மரம். தாயார் சன்னதி இல்லை. வைகுண்ட ஏகாதசி அன்று சுவாமி உலா உண்டு. பரமபத வாயில் திறப்பு இங்கு இல்லை. உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவியோடு பெருமாள் அருள் பாலிக்கிறார். நிலங்களில் விவசாயம் செழிக்கவும் விளைந்த உணவுப் பொருள்கள் ஒரு பகுதி கோவிலுக்கு தருவதாகவும் வேண்டிக் கொள்கிறார்கள். கோவிலை சுற்றிலும் தானிய கிடங்குகள் அமைக்கப்பெற்றுள்ளன. இவற்றில் பக்தர்கள் தானியங்களை காணிக்கையாக செலுத்துகிறார்கள். கோவிலில் காதுகுத்து விழா மட்டுமே நடத்துகிறார்கள். கால்நடைகளின் நோய்கள் குணமாக அது ஈனும் முதல் கன்றை கோவிலுக்கு காணிக்கையாக அளிக்கிறார்கள். தமிழ் வருடப்பிறப்பு சித்ரா பௌர்ணமி அட்சய திருதி அன்று இங்கே கருட சேவை நடைபெறும். வைகாசி விசாக நாளில் வெள்ளி கருட சேவை, ஆடி பதினெட்டு கோகுலாஷ்டமி, விநாயகர் சதுர்த்தி, புரட்டாசி சனிக்கிழமைகள், விஜயதசமி, திருக்கார்த்திகை, அனும ஜெயந்தி, ராமநவமி, பங்குனி உத்திரம் போன்றவை இங்கு விழா நாட்கள். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தூயவனவனே நாராயணன் என்பதற்கிணங்க கல் தூணில் தாயாரோடு இணைந்து பெருமாள் இங்கு இருக்கிறார். அத்தகைய கலியுக வரதராஜ பெருமாளை வணங்கி நாம் நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.